ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. பூஜை. தென்புலத்தார் தெய்வம் என்று குரல் சொல்வதில் இரண்டாவதான தேவ காரியத்திற்கு வருகிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஈஸ்வர பூஜை நடக்க வேண்டும். சௌகரியப்பட்டவர்கள் விஸ்தாரமான பூஜைகளை எடுத்துக்கொண்டு செய்யலாம். சௌகரியமில்லாவிட்டில் சுருக்கமாக செய்தாலும் போதும். பத்தே நிமிஷம் போதும். ஆபீஸுக்கு போகிறவர்களும் இப்படி சுருக்கமாவது பூஜை என்று ஒன்றை செய்ய வேண்டும். எல்லா குடும்பத்திலும் ஒரு மணி சத்தம் கேட்க வேண்டும். ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு, விநாயகர், சூரியன் இந்த ஐந்து பேருக்கும் மூர்த்தி வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதற்கு பஞ்சாயதன பூஜை என்று பெயர். அங்கங்களோடு விக்கிரகங்களாக இல்லாமல் இந்த ஐந்தையும் இயற்கையாகவே கிடைக்கும் ஐந்து வஸ்துக்களில் ஆவாகனம் செய்து பூஜை செய்வது ஒரு சம்பிரதாயம். இவற்றில் ஈஸ்வரனுக்குரிய பானலிங்கம் நர்மதை நதியில் ஓங்கார குண்டத்தில் கிடைக்கிறது. அம்பிகையின் ஸ்வரூபமான ஸ்வர்ணமுகி சிலா என்ற கல் ஆந்திராவில் ஸ்வர்ணமுகி ஆற்றில் கிடைக்கிறது. இது தங்கரை ஓடிய கல். விஷ்ணுவின் வடிவமான சாலக்கிராமம் நேபாளத்தில் கண்டகி நதியில் அகப்படுகிறது. சூரியனுக்குரிய ஸ்படிகம் தஞ்சாவூரில் வல்லத்துக்கு பக்கத்தில் கிடைக்கிறது. விநாயகருக்கு உருவான சோணபத்திர கல் கங்கையிலே கலக்கிற சோனா சோன் என்பார்கள் நதியில் கிடைக்கிறது. ஆக இந்த ஐந்தையும் ஓரிடத்தில் வைத்தால் இந்த தேசம் முழுவதையுமே ஒன்று சேர்த்து வைத்தது போல் ஆகும். இந்த ஐந்தில் ஒன்றுக்காவது கண், மூக்கு, காது இல்லை. எனவே இடுக்குகளில் அழுக்கேறுவது கிடையாது. அபிஷேகம் செய்து துடைக்க நாழியே ஆகாது. எல்லாம் சின்ன சின்ன கற்கள், எல்லாமாகச் சேர்ந்தாலும் கொஞ்சம் இடத்தை தான் அடைத்து கொள்ளும். பெரிய பூஜா மண்டபம் கூட தேவையில்லை. ஒரு சின்ன சம்படத்தில் போட்டு வைத்து விடலாம். ஆவாகனம் பண்ணி நாலு உத்தரணை தீர்த்தத்தில் அபிஷேகம் பண்ணி சந்தனம், குங்குமம், அக்ஷதை வைத்து அர்ச்சனை செய்து நைவேத்தியம் காட்டலாம். வெளியூருக்கு போகும்போது கூட பத்து நிமிஷம் இப்படி பூஜை செய்வதில் சிரமமில்லை. வெளியூரில் பூஜைக்கு பூ கிடைக்குமா என்று கவலைப்பட வேண்டாம். வில்வத்தையும் துளசியையும் உலர்த்தி வைத்து கையில் எடுத்து போனால் ஈஸ்வரனையும் விஷ்ணுவையும் அதனாலேயே அர்ச்சிக்கலாம். மற்றவர்களுக்கு அக்ஷதையால் அர்ச்சனை செய்யலாம். நைவேத்தியத்துக்கு சுத்தமான அன்னம் வெளியூர்களில் கிடைக்குமா என்று அலட்டி கொள்ள வேண்டாம். காய்ந்த திராட்சை பழத்தை கையோடு வைத்திருந்து நிவேதித்து விடலாம். ஐந்து மூர்த்திகள், துளசி, வில்வபத்திரம், திராட்சை, அக்ஷதை இந்த எல்லாவற்றையுமே கையடக்கமாக ஒரே சம்புடத்தில் போட்டு வைத்து கொண்டு விடலாம்.
இந்த ஐந்து மூர்த்திகளுக்கு செய்வது பஞ்சாய தன பூஜை எனப்படும். பிராச்சீனமாக நம் தேசத்தில் இருந்து வந்த இந்த பத்ததியை சங்கர பகவத் பாதாள் புது ஜீவனோடு பிரகாசிக்கும்படியாக செய்தார். ஷண்மத ஸ்தாபனம் என்று வருகிற போது இவற்றோடு சுப்பிரமணிய உபாசனையையும் நிலைநாட்டினார். எனவே மேலே சொன்ன ஐந்தோடு நாமும் ஒரு வேலை வைத்து வேலாயுதனாக குமாரசுவாமியை பூஜிக்கலாம். பூஜை என்பதற்காக பெரிய சிரமம் எதுவும் இல்லை. மனசு இருந்தால் வெகு சுலபமாக எல்லோரும் எங்கே இருந்தாலும் பூஜை செய்யலாம் என்பதற்காக இவ்வளவு சொன்னேன். வீட்டிலே இருந்தால் மகா நைவேத்தியம் எனப்படும் அன்னத்தை சுவாமிக்கு காட்ட வேண்டியது அவசியம். நாம் அனுபவிப்பதற்காக பிரபஞ்சம் முழுதையும் ஈஸ்வரன் நமக்கென்று விட்டிருக்கிறார். பலவிதமான போக்கிய வஸ்துக்களை வெளியிலே உண்டாக்கி அவற்றை அனுபவிக்கிற இந்திரியங்களை நம்மிடம் வைத்திருக்கிறார். எனவே நாம் அனுபவிப்பதையெல்லாம் அவருக்கு சமர்ப்பித்து விட்டே உபயோகித்து கொள்ள வேண்டும். உண்மையில் அவருக்கே என்றா அன்னத்தை கொடுத்து விடுகின்றோம்? வெறுமே அவரிடம் காட்டுகிறோம், பிறகு நாம் தானே புசிக்கிறோம். நைவேத்தியம் செய்தால் சுவாமி எங்கே சாப்பிடுகிறார் என்று சிலர் கேலியாக கேட்கிறார்கள். நிவேதனம் என்றால் சுவாமியை சாப்பிட செய்வது என்ற அர்த்தமே இல்லை. அவருக்கு சாப்பிட்டு ஒன்றும் ஆக வேண்டாம். நம் நினைவை சுத்தமாக்கிக் கொள்ளத்தான் பூஜை முழுவதுமே தவிர அவருக்கு இதனால் ஆவது ஒன்றும் இல்லை. நிவேதயாமி என்றால் அறிவிக்கிறேன் என்றுதான் அர்த்தமே தவிர உண்பிக்கிறேன் என்ற அர்த்தமில்லை. அப்பனே, இந்த வேளைக்கு உன் கருணையில் நீ இந்த அன்னத்தை கொடுத்திருக்கிறாய் என்று அவனுக்கு தெரிவித்துவிட்டு அவனுடைய நினைவோடு உண்ண வேண்டும். அவன் அருள் இல்லாவிட்டால் இந்த அரிசி எப்படி விளையும்? சயின்ஸ் நிபுணர் அரிசி வகைகளை ஆராய்ந்து பெரிய பெரிய புஸ்தகங்களை எழுதலாம். ஆனால் அவரால் ஒரு மணி அரிசியை கூட செய்ய முடியுமா? செயற்கை அரிசி, சிந்தட்டிக் ரைஸ் என்று ஒன்றை செய்ய முடிந்தால் கூட இதற்கு மூலமான கெமிக்கல்ஸ் ஏற்கனவே பகவான் சிருஷ்டியில் இருந்துதானே வந்தாக வேண்டும். எனவே மனிதன் செய்ததாக தோன்றும் எல்லாம் கூட முடிவிலே ஈஸ்வரன் சிருஷ்டித்ததுதான். பரமேஸ்வரனால் கொடுக்கப்பட்டதை அவனுக்கு காட்டாமலேயே நாம் அனுபவித்தால் திருடர்கள் ஆகின்றோம். எங்கும் இருக்கும் அவன் நாம் இருக்கச் சொல்லும் இடத்தில் நாம் கிரகிக்கும்படி நிற்பான். கல், மண், செம்பு முதலிய எந்த பிம்பத்தில் வைத்து கூப்பிட்டாலும் வருவான். அப்படிப்பட்ட யோகிதையும் கருணையும் அவனுக்கு நிச்சயமாக இருக்கிறது. இல்லை என்றால் அப்படிப்பட்ட சுவாமிக்கு சுவாமி நமக்கு வேண்டவே வேண்டாம். அவனை பூஜை என்று வைத்து ஒவ்வொரு குடும்பத்திலும் கூப்பிட்டு அவனால் கொடுக்கப்பட்டதை உபயோகிக்கிறோம் என்று அன்றாடம் அறிவிக்க வேண்டும். இப்படி செய்து வந்தால் ஈஸ்வரனுக்கு நிவேதனமாக அர்ப்பிக்கத்தக்கதை தவிர வேற எதையுமே நாம் உபயோகிக்கக்கூடாது என்ற பக்குவம் நாளடைவில் உண்டாகும். நல்லவர்கள் ஆவோம். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.